ஐந்தாம் இடம்.
அஞ்சாவது குழந்தை. இந்த அஞ்சாம் பாவங்கிறது குழந்தைய எப்படி வச்சாங்க அந்த காலத்துல? அஞ்சாம் பாவம் பிரிச்சிருக்காங்க இல்லையா அந்த காலத்துல?
உயிர்காரன் சூரியனா உயிர்காரன் சூரியன் உயிர்காரன் சூரியனா
என்ன
உயிர்காரகன் சூரியனா வந்ததா?
உயிர்காரகன் சூரியனா வந்தார்.
உயிர்காரன் சூரியன் வர்றதுனால நல்லா யோசிங்க. அசுவதி நட்சத்திரம் ஒன்னாவது நட்சத்திரமாமா? குழந்தை எதுல தூங்குங்க அந்த காலத்துல? தொட்டி இல்ல. தொட்டில தொட்டில ஒரு கவட்டை கொடுத்துருப்பாங்க, அது என்னது? மானு. வெரி குட், மானு. அப்ப அசுவனி ஒண்ணு ஒண்ணாவது நட்சத்திரம், பரணி ரெண்டாவது நட்சத்திரம், கிருத்திகை மூணாவது நட்சத்திரம், ரோகிணி நாலாவது நட்சத்திரம், மிருகசீரிசம் அஞ்சாவது நட்சத்திரம். அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீரிசத்துக்கு மான் கொம்பு வருதா? அதனால அஞ்சாவது நட்சத்திரம் குழந்தையா, அதனால மான் கொம்புல குழந்தை தூங்கி இருக்கு. அந்த காலத்துல மான் கொம்புல தொட்டல தூங்குனாங்க. அப்ப அசுவனில இருந்து காலச்சக்கரத்தை வச்சு அஞ்சாவது நட்சத்திரத்துலதான் அந்த மான் கொம்பு வருது. அது யாரோட வீடா இருக்கும்? மிருகசீரிச வீடு யாரோட வீடா இருக்கும்? சுத்தரோட வீடா இருக்கும். அப்ப குழந்தை தூங்கும் போது ஆயிரம் ஆறாயிரம் பாடி இருக்கிறாங்க. அப்ப சுத்தம் இயக்கிக்கிறாங்களே இல்லையா?
சுக்கிரன் சுக்கிரன் புதன் ரெண்டுமே இயக்குறாங்க ஐயா.
ஐயா பாட்டு பாடுறதே இல்லையா? எனக்கு ஐயா
சுக்கிரனையும் புதனையும் இயக்கிறாங்க ஐயா, ரெண்டுமே இயக்குறாங்க.
ஆஹ் இயக்குறாங்க. நீங்க அதனாலதான் போன மீட்டிங்ல என்னமோ நான் சொன்னேன், இனப்பெருக்கம் அதிகமாகிறதுக்கு மக நட்சத்திரம் வந்து ஆணெலி, பூர நட்சத்திரம் வந்து பெண்ணெலி, இந்த ரெண்டும் சேர்ந்து பதினாறு நாளைக்கு ஒரு குட்டி போடும். அதனாலதான் யோனி பொருத்தங்கிறது அஞ்சு, தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி. யோனினா அஞ்சு. இந்த அஞ்சாம் பாவங்கிறது யோனிங்கிறத அது காலச்சக்கரத்துக்கு அது அஞ்சாம் பாவ சிம்ம வீடா வந்ததுனால யோனி பொருத்தங்கிறது அடிக்கடி இனப்பெருக்கம் ஆகிறதுக்காக தான் மக நட்சத்திரத்தையும் பூர நட்சத்திரத்தையும் கொண்டு போய் சிம்ம ராசியில வச்சிருக்காங்க. அதனாலதானே இனப்பெருக்கம் அதிகமாகிறது யோனி பேரு இல்லையா? அதுக்கப்புறம் அஞ்சாவது குழந்தைகள் குட்டி போட்டு குழந்தை வெளிவருது. அதானே அம்மா கரெக்டு தானே? இது அதுக்குதான் சம்பந்தப்பட்டது. அப்போ மக நட்சத்திரக்காரையும் பூர நட்சத்திரக்காரும் ஒரு வீட்டுல போய் விளக்கேத்துனீங்கன்னா அந்த வீடு பெருகிட்டே இருக்கும். அது ஏன் இனப்பெருக்கம் ஆகவே இல்லைங்களா? இது ஒரு நம்ம மூதனைய மக நட்சத்திரம் தானே, இந்த நான் பூர நட்சத்திரம் தானே, அவருக்கு நான் ரெண்டாவது நட்சத்திரமா? அப்ப ரெண்டாவது நட்சத்திரம் ஏற்கனவே காசு வருமா? என்ன விட மாட்டாங்கல்ல அவரு? தங்க மாட்டை விட
ஐயா உங்களுக்கு பரம மைத்திரி தானே ஐயா அவரு.
என்னங்க
உங்களுக்கும் அவர் பரம மைத்திரிக்காரங்க ஐயா, அதனால உங்களுக்கு நன்மைதான்.
அதாங்க ஐயா, மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் தான் ஆணிலையும் பெண்ணிலையும். அன்னைக்கு காசி கூட்டிட்டு போகும்போது எத்தனையோ பரிகாரங்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். அப்ப ஏன் ஒரு ஒற்றுமை சேருது இந்த இடத்துல, எந்த தடையும் இல்லாம அந்த ரெண்டு நட்சத்திரம் சேருதுன்னா இனப்பெருக்கம், ஒண்ணு பேர் இயக்கம். அங்க வந்து ரெண்டு மூணு மேடையில பேசுனேன், அவருக்கு ஒரு பிடிச்சு போச்சு. அவர் என்ன பண்றாருன்னா, ஐயா நீங்க வகுப்பு எடுக்கிறீங்களே எங்க கிளாஸுக்கு எடுங்கன்னு ஒரு ஆள் ரெண்டாள் சேர்ந்து இனப்பெருக்கம் மாதிரி ஐம்பது பேருக்கு சாய் பண்ணி விட்டாரு. அப்ப இனப்பெருக்கம் மாதிரி இல்லையா ஐயா? தாண்டா இங்க என்ன நீங்க ஜோசியமும் பார்க்கணும், அவங்க என்ன பண்றாங்க, அவர் நட்சத்திரத்துக்கு நம்ம என்னோட நட்சத்திரத்துக்கு வணங்கத்தக்க நிலையா? இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் இன்னுமா வணங்கத்தக்க நிலை.
ஆமா வைத்தியர்.
வந்த ஒரு பொன்னாடையோ அல்லது ஒரு கையெழுத்து கும்பிடுறதோ ஒரு மாலை மரியாதையோ ஏதோ ஒண்ணு கடைசியில ஒரு வாழ்த்துக்காக கிடைக்குதா இல்லையா? அப்ப அவர் நாடி போனா வாழ்த்துக்கள் கிடைக்கும், என்னை நாடி வந்தா கொஞ்சம் அமௌண்ட் வரும். அம்மா அப்படித்தானே? என்னங்கம்மா
கரெக்ட் தாங்க சார். கரெக்ட்.
ஐயா? எனக்கு வந்து எனக்கு என்ன நட்சத்திரமா இருக்கு நல்லா சொல்லுங்க. எனக்கு ரெண்டாவது நட்சத்திரம் என்னவா வருது? இன்னைக்கு என்ன நட்சத்திரம்? அப்ப நான் இங்க இருந்தாலும் காசு வரும்ல, வரும். இப்ப நாங்க நேக்க என்ன பண்ணுவோம்னா, உத்தர நட்சத்திரத்துக்கு மாதுளம்பழம். இந்த மாதுளம்பழத்தை உத்தர நட்சத்திரத்துல ஐயப்பன் பிறந்தார். அதனால ஐயப்பன் கோயில கொண்டு போய் மாதுளம்பழம் ஒரு கிலோ வாங்கி ரெண்டு கிலோ வாங்கி ஒரு மாம ஒரு மாதுளம்பழத்தை ஐயப்பனுக்கு படைச்சிட்டு ஒரு மாதுளம்பழத்தை அங்க உட்கார்ந்து நம்ம சாப்பிட்டுட்டு மீதி ஒரு நாலஞ்சு மாதுளம்பழத்தை எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்ப மாதுளம்பழம் உத்தர நட்சத்திரத்தை இயக்கிட்டோமா, நாம என்னைக்கோ ஜாதகத்துக்கு சொல்லி இப்ப பணம் போட்டு விடுங்கன்னு அவர் இன்னைக்கு போட்டு விடுவார். புரியுதுங்களா? அந்த உத்தரம் வந்து பணம் வரும், இயக்கினா பணம். அதனால நம்ம என்ன பண்ணிடுவோம், ஐயப்பன் தான் நம்மளுக்கு வந்து உத்தர நட்சத்திரமா இருக்கிறதுனால நம்ம தொழில் செய்யற இடத்துல ஒரு ஐயப்பனுடைய படத்தை வச்சு ஐயப்பன் நம்மளை பார்க்கிற மாதிரி வச்சிருப்போம். அப்ப காசு அவர் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. இதெல்லாம் ரியலா நடக்குது, நீங்க வேணா செஞ்சு பாருங்க, ரொம்ப தெளிவா. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு சங்கதி உண்டு. நான் ஒரு எளிய பரிகாரம் ஒரு நாள் சொன்னேன். காவல் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ட்ரெயின்ல எங்க இருக்கிறீங்கன்னு கேட்டா ரயில்வே ஸ்டேஷன் தான் வேலைனாரு. என்ன வேலை கேட்டா அவர் கொடி காட்டுறதா வேலை. நீங்க ரெண்டு நாளைக்கு கொடியை நிறுத்தி போட்டு ஒரு பெட்டியும் இன்னொரு பெட்டியும் ஜாயின் பண்ணி இழுத்துட்டு போற உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்ன அது எல்லாத்தையும் வந்து கொக்கி போட்டு இழுத்து இழுத்து போற உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ஆறு வருஷமா பேசாத மனைவி இப்ப பேசுது. புரியுதுங்களா ஐயா? ஆறு வருஷமா பேசாத மனைவி பேசுறீங்க அப்படின்னா ஒரு இயந்திரத்தை இன்னொரு இயந்திரத்தை கொக்கி போட்டு இழுத்துட்டு போகும்போது ஒரு கணவன் மனைவி மணலை சுத்தி வரும்போது ரெண்டு கையும் கொக்கி போட்டு நீங்க மணலை சுத்துற ஃபீலிங்கு அதை இழுத்து போகும்போது ஒன்னா சேர்ந்து வரும்போது அவங்க வாழ்க்கையும் இழுத்துட்டு போறது தனிமையே இல்லாம அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல தண்டவாளத்தை விட்டு இறங்காம இருக்கக்கூடிய ரயில அவர் பார்த்து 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 அந்த குடும்பமே சேர்ந்து போச்சு. இயந்திரமான பரிகாரம். அந்த காலத்துல ரயிலை பார்த்தா சுகம்னாங்க. இன்னைக்கு ரயில வந்து அந்த சங்கிலி கொடுத்துட்டு போறத பார்த்தாலே பரிகாரம் வேலை செய்யுதுன்னா அப்ப நம்ம என்னன்னாலும் பரிகாரம் என்ன ஐயா, நம்ம என்னன்னாலும் பரிகாரம். அப்ப ஆதி காலத்துல முன்னோர்கள் எல்லாம் ஒவ்வொரு விஷயத்தை தெளிவா செஞ்சு வச்சிருக்காங்க. நீங்க பரிகாரம் எப்பவுமே நீங்க எடுக்கும் போது இப்ப இந்த கூட்டமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இவங்களை வச்சு நீங்க ஒரு பரிகாரம் எடுக்கணும். அவர் உத்தர நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் இருந்ததுனால நான் அவரை பார்த்து சொன்னேன், சூரியன் தான் மகுடம், ராஜகிரீடம். இன்னைக்கு அவருக்கு தலைவலிக்கு வச்சாங்க. அப்ப உத்தர நட்சத்திரத்துல கன்னிராசியில இருந்தது. அப்ப அவர் என்ன கலர் கிரீடத்தை வச்சாரு? சரி, இந்த சந்திரனை எந்த விதமா பார்க்கணும்? இன்னைக்கு வந்து உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில இன்னைக்கு சந்திரன் போயிட்டு இருக்குது. இவர் ஏழாம் பார்வை எங்க பார்க்க சந்திரன் நீளம் ஞாபகம் வீடு குருவோட நேரம், அதனால அது வருது. இதே பரிகாரம். ஐயா பரிகாரம் அவருக்கு நம்ம அங்க இருந்த கணக்கு வெளியே யூஸ் பண்ணி கொண்டு வாங்க. இது பார்த்தா பரிகாரம் தெரியுதோ இல்லைங்களா? எனக்கு ஐயா, நான் வந்து பூர நட்சத்திரம், நான் ஒரு மாலை போட்டேன், ஜாயின் பண்ணாம ரெண்டு பக்கம் ரெண்டு மாலை தொங்குற மாதிரி போட்டேன், கரெக்டுங்களா? நான் ஏன் இப்படி போட்டேன்னு சொல்லுங்க. வெரி குட், சூப்பரா சொன்னீங்க. ஆண்ட பூர நட்சத்திரம் ஆண்டாமா. அப்ப நான் வந்து எப்படி போட்டேன்னு பாத்தீங்களா? இந்த சைடு மாலை இந்த சைடு கொஞ்சம் இருக்கிற மாதிரி போடனா, அப்ப பூரம்னா அழகாக இருக்கிறாங்க. அப்ப பூரமே கற்பூரம். அப்ப அந்த வேலையை நம்ம செய்யணும் செய்யக்கூடாதா? அப்ப சொல்லும் போதே நம்ம ஆர்டர் பண்ணும் போதே அவரே ஜாயின் பண்றேன்னாரு. அந்த ஜாயின் பண்ணாதீங்கன்னு தான் சொன்னேன். ஜாயின் பண்ணது மாலை, அது ஜாயின் பண்ணிதான் ஆண்டாளுக்கு போத மாலையா மாறி, கரெக்டுங்களா? அப்ப பரிகாரம் ஒரு பூ தொடர் மாலையில கூட பரிகாரம் இருக்கா சொல்லுங்க.
அதான் ஆண்டாள் சூடி கொடுத்தால் சுடக்கூடிய ஆண்டாள்.
எனக்குயா பூரம் பூ கட்டி பூ கட்டி ஆண்டாள் வந்து பெருமாளை கரெக்ட் பண்ணிச்சே இல்லைங்களா?
ஆ, போட்டு போட்டுதான் ரங்கநாதர் போவார்.
ஆஹ் பூரம் பூ கட்டி பூ கட்டி பெருமாளே கொண்டு வந்தாங்க. அது வேலை செய்யல இல்லையா? நீங்க எப்பவுமே ஒரு பரிகாரத்தை யாராவது ஒரு வழிசங்கம் பாக்குறதா இருந்தாலும் கூட, யாராவது நீங்க கல்யாணமே ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு ஒருத்தர் குழந்தைக்கு வந்து கூட ஜாதகம் பார்த்துருந்தா அந்த நேரம் பார்த்து நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுத்து வந்தாருன்னா எதிர்கால குழந்தைகளுக்கு முடியாது போகுதுன்னு அர்த்தம்.
இவர் கேட்ட கேள்வி என்னங்க? ஜோசி கேட்ட, இது எப்பதான் கல்யாணம் ஆகுதாங்க? கடவுள் எப்ப காட்டி விடுறாரு அப்பதான் ஒரு பத்திரிக்கை கொண்டு வர்றாரு. அப்ப அந்த பத்திரிக்கை எனக்கு வரல, அவருக்காக ஒரு முடிவாகுதுன்னு இந்த நேரம் பரிகாரத்தை எடுக்கணும். கரெக்டுங்களா? ஒரு வேற வேகமா வந்து தண்ணி குடிச்சார். தண்ணி குடிச்சு சட்டையெல்லாம் நனைஞ்சது. ஜாதகம் பிரசனம் பார்க்க வந்தார். பிரசனம் பார்க்கும்போது உதயத்துறை பாம்பு. நான் கேட்டேன், யாராவது ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு வந்துக்கிறீங்களா? என் பிள்ளை தாங்க சேர்த்துட்டு வந்துக்கிறேன். பிள்ளைக்கு பிள்ளைக்காத பத்தியா கரெக்டுங்களா? என் பிள்ளை தான் சேர்த்துட்டு வந்துக்கிறேங்க அப்படின்னு. அப்ப நான் சொன்னேன், எப்படி இதை சொல்றீங்க? ஒண்ணுமே நான் ஜோ ஜோசியமே சொல்லியேன். ஏன்னா அந்த அம்மா குடிச்ச தண்ணி மருந்து வேகமா குடிக்கிற மாதிரி இருந்தது. அப்ப ஆஸ்பத்திரி தானே போவாங்க, கரெக்டுங்களாம்மா? இதைத்தான் நம்ம அதை அப்படி சொல்றோம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அந்த parigaram நடக்குது. நாம ஜாதகத்தை கணிக்கும் போது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிற நிலைமை பார்த்து பாதி எடுத்துடணும். அவங்க கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து ஜோசியம் கேட்டாங்கன்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அதிகாரம் குறையினாலே அவர் ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் சம்பந்தப்பட்ட ஜீன்ல தான் அவர் பிறந்திருப்பார். அவர் ராஜா மாதிரி வந்து உட்காராருன்னா அது ராஜாங்கிறது அரசாங்கம். அப்போ அவருக்கு நம்ம எப்படி சொல்லணும்? ஒண்ணு ப்ரமோஷனை பத்தி கேள்வியா இருக்கும், இல்ல அவர் ஊர் விட்டு ஊர் மாறுறாரு, இல்ல அவர் ரிட்டையர்ட் ஆகி பணம் வருதான்னு கேட்க வர்றாரு. இந்த கேள்விகளை தான்.